இலங்கை இந்திய ஒப்பந்தம், இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் சீன ஆய்வு கப்பல் வருகையை தடுக்குமா என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் கைச்சேதப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து சீனா மாத்திரமின்றி பல நாடுகளும் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தன. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் சீனா ஆய்வு கப்பல்கள் தொடர்பான சிறப்பு சரத்து ஒன்று சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியானதை தொடர்ந்து நிலைமை சூடுபிடித்திருக்கிறது. அதாவது இலங்கை கடற்பரப்பில் சீன ஆய்வு கப்பல் வருவதாயின் இந்தியாவின் அனுமதி பெற வேண்டும் என்ற சரத்து உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவே தகவல்கள் வெளியாகியிருப்பதாக செய்திகள் தொடர்வது காலம். ஆனால் இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் இப்போது இன்னும் அது தொடர்பான விடயங்கள் குறித்து இலங்கை இந்திய பாதுகாப்பதின் உள்ளடக்கம் குறித்தும் இதுவரையில் முழுமையான வெளிப்படுத்தப்படவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்திற்கு முன்னர் சீன ஆய்வு கப்பல் நாட்டின் கடற்கரைக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சீன ஆய்வு கப்பல் இலங்கைக்கு பிரவேசித்த போதிலும் இந்தியாவின் பாரிய அழுத்தத்தினால் சீன ஆய்வு கப்பல் இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிப்பதற்கு முன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு வருடத்துக்கு கால தடை விதித்திருந்தார். இந்த தடையானது சீன நாட்டின் கௌரவத்துடன் தொடர்புடையதாக சீனா கடுமையாக விமர்சித்திருந்தது. எனவே ஜனாதிபதி அனுரவின் சீன விஜயத்தின் போது ஆய்வு கப்பல் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைவதற்கான அனுமதி கோரிக்கையை சீனாவினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே சீனாவின் பெருமைக்கும் கௌரவத்துக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் தேவையான அனுமதியை வழங்குவதாக இலங்கை வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இந்த வாக்குறுதியை இதுவரையில் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்பது சீனாவின் முக்கிய கவலையில் ஒன்றாக இருக்கிறது. இதன்படி இலங்கை கடற்பரப்புக்குள் எந்த ஒரு சீன ஆய்வு கப்பலும் பிரவேசிப்பதை தடுக்கும் தடை இன்னும் அமலில் உள்ளதாகவே தெரிய வருகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த அதீத பொருளாதார தடைகளால் உருவான அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பொருளாதார போரை எதிர்கொண்டுள்ள ஆசியாவின் அனைத்து நாடுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சீன தூதுவர்களையும் கடந்த வாரம் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் பெய்ஜிங்க்கு அழைத்திருந்தார். எனவே சீன ஜனாதிபதிக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான மிக முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றதோடு ஜனாதிபதி ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பில் எவ்வாறு செயல்பட வேண்டும் தொடர்பில் இதன் போது அவதானம் செலுத்தப்பட்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பினால் கடுமையான நெருக்கடிகளுக்கு எதிர்கொண்ட நாடுகளுக்குள் சீனா எவ்வாறு உதவ வேண்டும் என்பது தொடர்பிலும் நீண்ட நேரம் இதன் போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிய வருகிறது. இதை கலந்துரையாடலில் இலங்கைக்கான சீன தூதுவர் கியூ ஷாங் ஹாங் கலந்து கொண்டதோடு இலங்கையின் நிலைமை குறித்து நீண்ட விளக்கம் அளித்திருக்கிறார். அதன்படி அண்டை நாடுகளோடு இவ்வாறான கொள்கைகளை பரிமாறிக்கொள்வது மற்றும் அண்டை நாடுகளுக்கு எவ்வாறு உதவ என்பது தொடர்பில் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் புதிய பொருளாதார யோசனை திட்டங்களை குறித்து இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் உட்பட ஆகிய ஆசிய நாடுகள் பலவற்றோடு சீனா பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க வரி கட்டணங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளை குறிவைத்து சீன ஜனாதிபதி விஜயங்களை ஆரம்பித்திருக்கிறார். அதன்படி மலேசியா, கம்போடியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கான விஜயங்களை ஏற்கனவே நிறைவு செய்துள்ளமை முக்கியமான விடயம். எனவே இந்த இந்திய இலங்கைக்கு இடையிலான ஒப்பந்தமானது சீன இலங்கை உறவை பாதிக்கின்ற வகையிலான ஒப்பந்தமாக இருக்குமோ என்ற ஒரு அச்சத்தில் அது தொடர்பான விடயங்கள் கேட்கப்படுகிறது. எனவே அது தொடர்பான விடயங்கள் இதுவரை உண்மைத்தன்மை இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பது மிக குறிப்பிடத்தக்க விடயம்.